ஆத்தூர் சித்தையன் கோட்டையில் அகில இந்திய ராஜகுலத்தோர் பேரவையின் தலைவரும் தேசிய சமூக நீதி கட்சியின் தேசிய தலைவருமான எம் கே வெங்கடேஷ்குமார் தலைமையில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படும் நிகழ்வு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன் கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட செங்காட்டு காலனியில் தேசிய சமூக நீதி கட்சி அகில இந்திய ராஜகுலத்தோர் பேரவை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தேசிய தலைவர் எம் கே வெங்கடேஷ்குமார் தலைமை வகித்து புதிய பொறுப்பாளர்களை நியமனம் செய்தார். முன்னதாக அவர் பொதுமக்களிடம் இடஒதுக்கீடு, உள்ளாட்சி தேர்தலில் பங்கேற்பது குறித்து விளக்கமளித்து கூறுகையில், நாம் அனைவரும் மிகப்பெரிய சபதம் ஏற்போம். அதில் பெண்கள் பாதுகாப்பு மற்றும் கல்வி, வேலைவாய்ப்பு என்பது உங்கள் நினைவில் இருக்கும். அது மட்டுமல்ல, கட்சியின் கட்டமைப்பு, கட்சியின் கொள்கை வெளிப்படுத்துதல், உள்ளாட்சி தேர்தலில் பங்களிப்பு மற்றும் உறுப்பினர் சேர்க்கை என நம் கடமைகள் நீண்டு கொண்டே இருக்கிறது. எனவே நமது பணி வேகம் எடுக்க வேண்டும். உங்களுக்கான மண்டல குழுவில் இளைஞரணி தம்பிகளை தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ளவர்களை உங்களது தளத்திலும், மற்ற மாவட்டங்களில் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் அவர்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் என்று அறிந்து அவர்களை அந்த மாவட்ட பொறுப்பாளர்களை அணுகி அவர்கள் மூலமாக அந்த மண்டல குழுவில் சேர்த்துவிட வேண்டும். மேலும் சேர்க்கும் தம்பிகளுக்கு நமது கட்சி கொள்கை, கோட்பாடு, நமது லட்சியம், நமது போராட்டம், பங்களிப்பு போன்ற எல்லாவற்றையும் தெளிவாக எடுத்து கூறி இராணுவத்தில் இருக்கும் சிப்பாய்களாக, போராளிகளாக உருவாக்கி அவர்களை இந்த தளத்தில் சேர்த்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மாவட்டங்களில் இளைஞரணி பொறுப்பாளர்களை கட்சிக்கு தேர்வு செய்து தலைமை மூலமாக பதவி பெற்றுக் கொடுத்து மாவட்டங்களில் இளைஞர் இராணுவ பட்டாளத்தை கட்டமைத்து நமது கொடி அனைத்து மாவட்டங்களில் பட்டொலி வீசி பறக்க விட வேண்டும். நம் சமுதாயத்தாலும் நம் கட்சியாலும் அனைத்து மக்களும் சமூக நீதியோடு வாழ வேண்டும் என உரிமையோடு உங்களிடத்தில் எடுத்துரைக்கிறேன் என கூறினார். மேலும் இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் மதுரை வீரன் தலைமை வகித்தார். உடன் மாநில ஒருங்கிணைப்பாளர் வெள்ளைச்சாமி, மாநில இணை செய்தி தொடர்பாளர் அழகர்சாமி மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், புதிதாக இணைந்த மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.